ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த 2025வது வருடத்தின் இந்த 12வது மாதம் முதல் நாள் காலை நேரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றேன். எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளைகளை, 11 மாதங்களை நாம் திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ கரடு மேடுகள், எத்தனையோ கோணல்கள், எத்தனையோ நெருக்கங்கள், கண்ணீரின் பாதைகள் இதில் நீங்கள் நடந்து வந்திருக்கலாம். ஆனாலும் கூட இந்த 12வது மாதம் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குமோ, கடந்த வருடத்தின் 12வது மாதங்களை திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ போராட்டங்களை தாண்டி இருக்கிறேனே, இந்த வருடத்தில் இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனை நம்பி அவரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நொடி பொழுதையும், ஒவ்வொரு நிமிடத்தையும், ஒவ்வொரு மணித்துளியையும், ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாய் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளும். தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாய் கர்த்தருடைய கிருபை இந்த மாதத்தில் விசேஷமாக உம்முடைய பிள்ளைகள் மேலே வெளிப்படுகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, விசேஷமாக இந்த நாளுக்குரிய சகல காரியத்திலும் உம்முடைய அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து தாங்கி நடத்தட்டும் அப்பா. எங்கெங்கு பிரயாணப்பட்டு போனாலும் பிரயாணங்கள் ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாய் இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தீமையான காரியங்களையும் இந்த நாளில் அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன் ஐயா. சகல தேவைகளையும் சந்தித்து நடத்துங்கப்பா. பள்ளங்கள் நிரம்பி வழியட்டும். வெறுமையான அனுபவத்தை மாற்றுவீராக. சரீரத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. பயங்கள் மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும். புரிந்து கொள்ள முடியாத ஒரு தெய்வீக பலன் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நிரப்பட்டும் அப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் பாதுகாப்பையும் கொடுங்க. வேலை செய்கிற பிள்ளைகளை, தொழில் செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்து கொள்வீராக அப்பா. எந்தெந்த இடத்தில் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்தாலும் மிகுந்த கனிகளை கொடுக்கட்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கின்றேன். நீர் அப்படியே இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆமேன்.